Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பிரைடல் வேணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஜிப்ஸி எடுத்துருக்கிறேன். ஜிப்ஸி Baby breath அப்படின்னு கேட்டால் பூ மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது வந்துட்டு நல்லா பெரிய பஞ்சாக கிடைக்கும். அதிலிருந்து ஒவ்வொரு கொத்தாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிளை கிளையாக இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி பிச்சு எடுத்து குட்டி பஞ்சு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி பஞ்சாக ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிக்கிட்டு கீழே எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்பு இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. காம்பு கொஞ்சம் நல்லா நீளமாகவே விட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு 15 பஞ்சு கிட்ட ரெடி பண்ணிக்கிட்டேன். அடுத்து இடையில வைக்கிறதுக்காக Pink கலர் சன்ஃப்ளவர், இது வந்து டெக்கரேஷன் ஃப்ளவர்னு கேட்டால் கிடைக்கும். இது வந்து பூ மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பொக்கே ஷாப்பில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இது வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பாருங்கள். இது வந்துட்டு இந்த மாதிரி சுற்றி இருக்கிற பெரிய பெரிய பூவெல்லாம் இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி மொத்தமாக பிடிச்சி கீழ்ப்பக்கமாக இழுத்தமாகவே வந்துடும். இந்த மாதிரி சுற்றி இருக்கிற பெரிய இதழ்கள் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அப்போ தான் நம்ம பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் சின்னதாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிற இதழ்களை எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மல்லிகைப்பூ கூட வச்சு கட்டிக்கலாம். அடுத்து பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி ரிப்பன் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். கோல்டு கலர் ரிப்பன் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி ரிப்பன் அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ கிடைச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வாழைநார் எடுத்துக்கலாம். இல்லைனா பூ கட்டுற நூலையே 5-6 மடித்து போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக போட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா அதுக்குன்னே தனியாக ஃபேன்சி ஸ்டோரில் ரோப்பெல்லாம் விற்கிது, அது கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரிப்பனையே ரெட்டையாக மடித்து எடுத்துக்கலாம். மடிச்சுட்டு அதோட நுனி பக்கம் கொண்டையை சுற்றி கட்டி வைக்கிறோம் அப்படின்னா நல்லா நீளமாக ரிப்பன் விட்டுருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நான் ரெடி பண்ணுறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டியாகவே ரிப்பன் விட்டுட்டு பூ கட்டுற நூலில் 2 சுற்று 3 சுற்று சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு சாதாரணமாக கயிறு முடிச்சு போடுற மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு 2 முடிச்சு நல்லா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா ஜிப்ஸி பஞ்சு குட்டி குட்டியாக, அதை வந்து நம்ம இப்போ வச்சு கட்டிக்கலாம் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக சாய்ச்ச மாதிரி வச்சுக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் நல்லாயிருக்கும். ரைட் சைடு இந்த மாதிரி ஒரு கொத்து வச்சுக்கலாம். அடுத்து லெஃப்ட் சைடு இந்த மாதிரி ஒரு கொத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு கொத்து வச்சுட்டு வச்சுட்டு 3 சுற்று 4 சுற்று நல்லா இறுக்கமாக சுற்றிக்கோங்க. அடுத்து நம்ம சென்டரில் Pink கலர் ஃப்ளவர் வச்சுக்கலாம் பாருங்கள். சென்டரில் கொஞ்சம் நல்லா மேலே தள்ளி வச்ச மாதிரியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா 3 சுற்று 4 சுற்று இறுக்கமாக சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு அடுத்து ரைட் சைடு இந்த மாதிரி ஒரு பஞ்ச் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் சுற்றிக்கலாம் பாருங்கள். 3 சுற்று 4 சுற்று சுற்றிக்கோங்க. மறுபடியும் லெஃப்ட் சைடு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு மறுபடியும் சுற்றிக்கலாம். எங்கேயும் நாட் போட தேவையில்லை. ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மட்டும் நாட் போட்டோமா போதும். மற்ற எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி வச்சு வச்சு நல்லா இறுக்கமாக 3 சுற்று 4 சுற்று சுற்றிக்கோங்க. இந்த சன்ஃப்ளவரை மட்டும் நம்ம சென்டரில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 சன்ஃப்ளவர் வச்சு தான் ரெடி பண்ண போகிறேன். மறுபடியும் பாருங்கள், ரைட் சைடு ஒரு கொத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றிக்கலாம். அடுத்து லெஃப்ட் சைடு வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றிக்கலாம். அடுத்தது சென்ட்ராக ஒரு பஞ்ச் வச்சுக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா இறுக்கமாக சுற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா கலர்லேயுமே மேக்ஸிமம் கிடைக்கும். இந்த சன்ஃப்ளவர் வந்துட்டு நம்மளுக்கு orange colour, red colour, yellow colour இந்த மாதிரி நிறைய கலரில் கிடைக்கும். நம்ம இதுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக இந்த மாதிரி ஃப்ளவரை வாங்கி நம்ம ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ரேட்டும் மற்ற பூக்களை விட இது கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது.
அதை அப்படியே இந்த பக்கமாக திருப்பிட்டு நல்லா சுற்றி பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரிஞ்சால் 2 நாட்டு இறுக்கமாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கயிறு முடிச்சு போடுற மாதிரி முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா இருக்கிற காம்புகளையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. ரிப்பன் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா முன்னாடி ஒரு அரை ஜானு பின்னாடி ஒரு அரை ஜான் விட்டுருங்க. அப்படி இல்லாமல் நம்ம ஹேரில் வந்துட்டு யூபின் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா எங்கேயும் ரிப்பன் விட தேவையில்ல, ஒட்டி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து கீழே ஹேரில் வைக்கிறதுக்கு குட்டி குட்டி பஞ்சாக ரெடி பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பஞ்சில் இருந்து பாதி மட்டும் எடுத்துக்கலாம் பாருங்கள். கம்மியான அளவு இருந்தால் போதும் ஜிப்சி. இந்த மாதிரி பாதி மட்டும் கம்மியாக எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், பிங்க் கலர் ஃப்ளவரை இந்த மாதிரி சென்டரில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஜிப்சிலையும் நல்லா நீளமாக காம்பு விட்டுருங்க. அடுத்து பிங்க் கலர் ஃப்ளவர் டெக்கரேஷன் ஃப்ளவர்லேயும் நல்லா நீளமாக காம்பு விட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் வைக்க தேவையில்லை, ரிப்பனோ அதோ ஏதோ வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நூலில் வந்து 2 சுற்று 3 சுற்று சுற்றிட்டு நல்லா இறுக்கமாக 2 முடிச்சு 3 முடிச்சு போட்டுடலாம். போட்டுட்டு இதை அப்படியே ஹேரில் நம்ம யூபின் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம குட்டி குட்டியாக எத்தனை பஞ்ச் வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்கும்போதே ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.